வணக்கம். இது Jaffna Tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். எந்த ஒரு வேட்பாளரும் 50 வீதத்தை எட்டவில்லை, விருப்பு வாக்கு எண்ணும் பணிகள் ஆரம்பம். 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளுக்கு அமைய எந்த ஒரு வேட்பாளரும் 50% மேல் வாக்கினை பெறவில்லை என்று தேர்தல் ஆணைக்குழு அறிவிக்கின்றது. இதற்கமைய இரண்டாவது மற்றும் மூன்றாவது விருப்பு வாக்கு எண்ணிக்கையின் ஊடாக புதிய ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ரத்நாயக்க அறிவிக்கின்றார். அதன் அடிப்படையில் பிரதான இரண்டு வேட்பாளர்களை தவிர ஏனைய அனைத்து வேட்பாளர்களும் போட்டியிலிருந்து நீக்கப்படுகின்றனர். எனவே போட்டியிலிருந்து நீக்கப்படும் வேட்பாளர்களுக்கு அளிக்கப்பட்டுள்ள விருப்பு வாக்குகளுக்கு அமைய புதிய ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட இருப்பதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் அறிவிக்கின்றார். இலங்கை வரலாற்றில் இந்த முறையூடாக ஜனாதிபதி ஒருவர் தெரிவு செய்யப்படும் முதல் சந்தர்ப்பம் இதுவாகும். அனுரகுமார திசநாயக்க தரப்பு வெளியிட்டிருக்கும் விசேட தகவல். ஜனாதிபதி செயலகத்தில் இன்று மாலை பதவி பிரமாணம். மாவட்ட ரீதியாக தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டு வரும் நிலையில் பாரிய வித்தியாசத்தில் அனுரகுமார திசநாயக்க முன்னிலையில் இருக்கின்றார். இந்த நிலையில் அடுத்த ஜனாதிபதியாக தமது கட்சியின் வேட்பாளர் வெற்றி வேட்பாளர் என்றும் தேசிய மக்கள் சக்தி அறிவிக்கின்றது. திட்டமிட்ட வகையில் அனுரகுமார திசநாயக்கா இன்று பிற்பகல் ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்து கொள்ள இருப்பதாக அந்த கட்சி அறிவித்திருக்கின்றது. கட்சியின் வெற்றி குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த செயற்குழு உறுப்பினர் சமந்த வித்ரநாயக்கா இதனை உறுதிப்படுத்துகின்றார். காலி முகத்திடலில் இருக்கும் ஜனாதிபதி செயலகத்தில் பதவி பிரமாணம் இடம்பெற இருப்பதாகவும் ஜனாதிபதி தேர்தல் தமது தோல்வியை ஏற்றுக்கொள்வதாக தேர்தலில் போட்டியிட்ட ரணில் விக்ரமசிங்க அறிவித்திருக்கின்றார். சஜித் பிரேமதாசாவும் தோல்வியடைந்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் முக்கியஸ்தர்கள் அறிவித்துள்ள விடயம் குறிப்பிடத்தக்கது. அனுரகுமார திசாநாயக்கா முன்னிலையில் இருக்கின்றார், ஆனால் 50% இல்லை. விருப்பு வாக்கு எண்ணும் பணிகள் ஆரம்பம். ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்கா தெளிவான வாக்கு வித்தியாசத்தில் முன்னிலை பெற்றுள்ள போதும் எவரும் 50% வாக்குகளை பெறாத காரணத்தில் இரண்டாம் மூன்றாம் வாக்கு எண்ணும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஐக்கிய மக்கள் சக்தியின் இரண்டாம் இடத்தில் உள்ளதனால் அந்த கட்சியின் முகவர்களை வாக்கு எண்ணும் பணி கண்காணிக்கும் பணிக்கும் வருமாறும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. இதனை ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் உறுதிப்படுத்துகின்றார். அனுரகுமார திசாநாயக்கா 13 லட்சம் வாக்குகளால் முன்னிலையில் இருக்கின்றார். அவரை இரண்டாவது விருப்பு வாக்கு எண்ணிக்கையினால் தோற்கடிக்க முடியாது என்ற JVPயின் பாராளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் வெற்றியை உறுதிப்படுத்தியிருக்கின்றார்.
யார் இந்த அனுரகுமார திசாநாயக்கா? திசாநாயக்கா முதியன் சாலகே அனுரகுமார திசாநாயக்கா அவருடைய முழு பெயர். 1968ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 24ஆம் திகதி பிறந்திருக்கின்றார். பிறந்த ஊர் கலவல. 4 வருடங்களின் பிறகு ஹெக்ராவையில் குடியேறினார். ஆரம்ப கல்வி தப்புகத்தமே காமினி வித்தியாலயத்திலும் உயர்கல்வி தப்புகத்தகமே மத்திய கல்லூரியிலும் பயின்றிருக்கின்றார். குறித்த பாடசாலையிலிருந்து உயர்தரத்தில் சித்தியடைந்து பல்கலைக்கழகத்துக்கு தெரிவான முதல் மாணவரும் இவராவார். 1992 களனி பல்கலைக்கழகத்துக்கு தெரிவான இவர் 1995 பட்டதாரியானார். 1997 அரசியல் வாழ்க்கை சோசலிய இளைஞர் அமைப்பின் தேசிய அமைப்பாளராக நியமிக்கப்படுகின்றார். 1997 ஏவிபியின் மத்திய செயற்குழு உறுப்பினராகவும் 1998 ஏவிபியின் அரசியல் குழு உறுப்பினராகவும் நியமிக்கப்படுகின்றார். 1998 மத்திய மாகாண சபை தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிடுகின்றார். 2000 நாடாளுமன்றத்துக்குள் தெரிவாகின்றார். 2004ஆம் ஆண்டில் குருநாகல் மாவட்டத்தில் போட்டியிட்டு அதிக விருப்பு வாக்குடன் நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகி கூட்டணி அரசாங்கத்தில் விவசாய அமைச்சர் பதவியை வகிக்கின்றார். 2008 ஜேவிபியின் நாடாளுமன்ற குழு தலைவராக நியமிக்கப்படுகின்றார். 2010 தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்றத்துக்குள் வருகின்றார். 2014ஆம் ஆண்டு ஜனவரி 2ஆம் திகதி ஜேவிபியின் தலைவராக நியமிக்கப்பட்ட அவர் பதவியேற்ற பின்னர் மாகாண சபை தேர்தலில் ஜேவிபியின் வாக்கு வங்கியை அதிகரித்திருக்கின்றார். 2015ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். எதிர்க்கட்சி பிரதான கொறடாவாகவும் செயற்பட்டார். 2019 ஆகஸ்ட் 18ஆம் தேதி தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளராக பெயரிடப்பட்டார். ஜனாதிபதி தேர்தலிலும் ஜேவிபியும் 1982ஆம் ஆண்டு நடந்த முதலாவது ஜனாதிபதி தேர்தலில் ஜேவிபியின் சார்பில் அதன் நிறுவனரான ரோஹண விஜயவீர போட்டியிட்டு 2,73,428 வாக்குகளை பெற்றிருந்தார். அதன் பின்னர் 1999ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் ஏவிபியின் சார்பில் நந்தன குணதிலக போட்டியிட்டு 3,44,173 வாக்குகளை பெற்றிருந்தார். தற்பொழுது ஐக்கிய தேசிய கட்சியில் அங்கம் வகிக்கின்றார். 2010 பொது வேட்பாளராக களமிறங்கிய பொன்சேகாவுக்கு ஆதரவு வழங்கியிருந்தார். 2015 நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவில்லை. எனினும் மஹிந்த ராஜபக்சவுக்கு வாக்களிக்க கூடாது என்ற தீவிர பிரச்சாரம் முன்னெடுத்திருந்தார். பதவியேற்பு நிகழ்வை ஒத்திவைக்க தீர்மானம். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்காவின் வெற்றி தொடர்பாக உத்தியோகபூர்வமான அறிவிப்பு வெளியாகும் வரை பதவியேற்பு விழா தொடர்பான நடவடிக்கைகளை ஒத்திவைக்க தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக அந்த கட்சியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் பிமல் ரத்நாயக்கா உறுதிப்படுத்துகின்றார். தற்போதைக்கு வாக்கு எண்ணிக்கை அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தியின் அனுரகுமார திசாநாயக்கா முன்னிலை வகித்துக் கொண்டிருந்த போதும் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர் ஒருவர் வெற்றி பெறுவதற்கான 50% வாக்குகளை இன்னும் அவர் பெற்றுக்கொள்ளவில்லை.
இந்த நிலையில் அனுரகுமாரவின் வெற்றி தொடர்பில் உறுதியான நம்பிக்கை கொண்டுள்ள தேசிய மக்கள் சக்தி அது தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியாகும் வரை பதவியேற்பு விழா தொடர்பான ஏற்பாடுகளை ஒத்திவைக்க தீர்மானித்திருப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் பிமல் ரத்நாயக்கா அறிவித்திருக்கின்றார். இன்று அல்லது நாளை நிச்சயம் அனுரகுமாரவின் பதவியேற்பு வைபவம் நடைபெறும் என்றும் நம்பிக்கை வெளியிடுகின்றார். அத்துடன் தற்போதைக்கு முன்னெடுக்கப்பட்டு வரும் வாக்கெண்ணும் செயற்பாடுகள் நம்பகமான முறையில் முன்னெடுக்கப்படுவதாகவும் பிமல் ரத்நாயக்கா சுட்டிக்காட்டியிருக்கின்றார். நாட்டில் அமுல்படுத்தப்பட்டிருந்த ஊரடங்கு சட்டம் முடிவுக்கு வந்தது. இன்று நண்பகல் 12 மணி வரை அமுல்படுத்தப்பட்டிருக்கும் ஊரடங்கு சட்டம் அதன் பின்னர் நீடிக்கப்பட மாட்டாது என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி நிகால் தல்துவ அறிவிக்கின்றார். இரவு 10 மணி தொடக்கம் இன்று காலை 6 மணி வரை ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்பட்டதை அடுத்து அதனை இன்று நண்பகல் 12 மணி வரை நீடிக்க அதிகாரிகள் தீர்மானித்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் தற்போது வரை வேட்பாளர்கள் பெற்ற வாக்குகள்: அனுரகுமார திசாநாயக்கா 17,32,386 வாக்குகள், 41%. சஜித் பிரேமதாசா 13,02,280 வாக்குகள், 31%. ரணில் விக்ரமசிங்க 7,01,820, 16% பெற்றிருக்கின்றார். அரியநேத்திரன் 1,74,315 வாக்குகள் பெற்றிருக்கின்றார், 4% வாக்குகள். நாமல் ராஜபக்ச 1,01,999 வாக்குகள், 2.4% என்ற அடிப்படையில் தொடர்கின்றன. தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கா 17,32,386 வாக்குகளை பெற்று முன்னிலையில் இருக்கின்றார். சஜித் பிரேமதாசா 13,02,280 வாக்குகளுடன் இரண்டாவது இடத்திலும், ரணில் விக்ரமசிங்க 7 லட்சம் வாக்குகளுடன் மூன்றாம் இடத்திலும் இருக்கின்றார். நான்காவது இடத்தில் அரியநேத்திரன் இருக்கின்றார். நாமல் ராஜபக்ச ஐந்தாவது இடத்தில் இருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. பரம்பரை தொகுதியிலிருந்து தூக்கி வீசப்பட்டிருக்கும் ராஜபக்ச குடும்பம். நாமல் ராஜபக்சவின் சொந்த தேர்தல் தொகுதியான பெலியத்தை தேர்தல் தொகுதியில் அவர் படுதோல்வியடைந்திருக்கின்றார். 2024ஆம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தலில் நாமல் ராஜபக்சவின் தேர்தல் தொகுதியும் ராஜபக்ச குடும்பத்தின் பரம்பரை தொகுதியுமான பெலியத்தையில் அனுரகுமார திசாநாயக்கா பாரிய வெற்றியீட்டியிருக்கின்றார். அவர் 53% வெற்றியை பதிவு செய்திருப்பதுடன் இரண்டாம் இடம் பிடித்திருக்கின்றார் சஜித் பிரேமதாசா. மூன்றாவது இடத்தில் ரணில் விக்ரமசிங்க இருக்கின்றார். வெறுமனவே 5385 வாக்குகள் மட்டும் நாமல் ராஜபக்ச தனது சொந்த தேர்தல் தொகுதியில் பெற்றிருக்கின்றார்.
அனுரகுமார திசநாயக்கா மற்றும் அவரது குழுவினருக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி அறிவித்திருக்கின்றார். 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியீட்டக்கூடிய அனுரகுமார திசநாயக்கா அவரது குழுவினருக்கு வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தனது மனமார்ந்த வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டார். எக்ஸ் தளத்தில் அலி சப்ரி அனுர திசாநாயக்கா அவரது குழுவினர் இலங்கையை முன்னோக்கி இட்டுச் செல்லும் முயற்சிகளில் வெற்றி பெற வாழ்த்துக்கள் என்றும் பதிவிட்டுள்ளார். நீண்ட கடினமான பிரச்சாரத்தின் பிறகு தேர்தல் முடிவுகள் இப்போது தெளிவாக இருக்கின்றன. நான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்த போதிலும் இலங்கை மக்கள் தமது முடிவுகளை மாற்றியிருக்கின்றனர். அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு கிடைத்த மக்கள் ஆணையும் நான் முழுமையாக மதிக்கின்றேன். ஜனநாயகத்தில் மக்களின் விருப்பத்துக்கு மதிப்பளிப்பது மிகவும் முக்கியமானது என்பதை நான் தயக்கமின்றி சொல்கின்றேன் என்றும் அலி சப்ரி தனது ஊடக அறிக்கையில் தெரிவித்துள்ளார். நாமல் ராஜபக்சவின் மனைவி லிமினி மற்றும் அவரது தந்தை திலகசிறி வீரசிங்க இன்று அதிகாலை துபாய் சென்றுள்ளனர். கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை சூழவுள்ள பகுதிகளில் இரவு முதல் கடுமையான பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டிருந்தது. அரசியல் பிரமுகர்கள் பலர் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளதாக அறிய முடிகின்றது. அதன் அடிப்படையில் முன்னாள் அமைச்சர் சுசந்த சென்னைக்கு சென்றுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் பொதுச் செயலாளர் பாலித ரங்கா பண்டார தாய்லாந்துக்கும் சென்றிருக்கின்றார். சந்தா திஸ்ஸ தேரர் ஹாங்காங்குக்கு சென்றதாகவும் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவின் மனைவி திருமதி லிமினி மற்றும் அவருடைய தந்தை ஆகியோர் இன்று அதிகாலை 3:30 அளவில் துபாய் சென்றுள்ளதாகவும் கட்டுநாயக்கா செய்திகள் உறுதிப்படுத்துகின்றன. அரசியல் மாற்றங்கள் ஆரம்பம். பதவி விலகிய தென்மாகாண ஆளுநர். தென்மாகாண ஆளுநர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன தனது பதவி விலகலை அறிவித்துள்ளார். இன்று தனது பதவி விலகலை அறிவித்திருப்பதுடன் வடமேல் மாகாண ஆளுநர் பதவி வகித்த லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன கடந்த மே மாதம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் தென்மாகாண ஆளுநராக நியமிக்கப்பட்டிருந்த விடயம் குறிப்பிடத்தக்கது. நாளை ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்கா பதவியேற்பு. தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்கா நாளை காலை 9 மணிக்கு காலி முகத்திடலில் இருக்கும் ஜனாதிபதி செயலகத்தில் சத்தியப்பிரமாணம் செய்ய இருப்பதாக கொழும்பு ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தலில் விருப்பு வாக்குகள் எண்ணப்பட்டு வருகின்ற போதிலும் அதிக வாக்குகளை பெற்ற பிறகு அவர் பதவி பிரமாணம் செய்து கொள்வார் என்ற நம்பத்தகுந்த ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. ஜனாதிபதியாக பதவியேற்க இருக்கும் அவருக்கு பல அரசியல்வாதிகள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. JVPN Anura Kumara திசநாயக்காவுக்கு சமூக வலைத்தள பக்கத்தில் ஆதரவு கொடுத்த வைத்தியர் அர்ஜுனா தேர்தலில் வாக்களிக்கவில்லை. நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி வாய்ப்பு உள்ளதாக கருதப்படும் JVP கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு ஆதரவு தெரிவித்து தனது சமூக வலைத்தள பக்கங்களில் கருத்து வெளியிட்டுள் வந்த சாவகச்சேரி முன்னாள் வைத்திய அத்தியட்சகர் வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் நடந்த தேர்தலில் வாக்கு போடவில்லை என்று தெரிய வருகின்றது. இது தொடர்பாக பலரும் தமது கருத்துக்களை சமூக வலைத்தள பக்கங்களில் பகிர்ந்து வருகின்றனர். அனுரகுமார திசாநாயக்காவுக்கு சமூக வலைத்தள பக்கத்தில் ஆதரவு கொடுத்த வைத்தியர் அர்ச்சுனா தேர்தலில் வாக்களிக்கவில்லை என்றார். நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி வாய்ப்பு உள்ளதாக கருதப்படும் கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு ஆதரவு தெரிவித்து தனது சமூக வலைத்தள பக்கங்களில் தொடர்ந்தும் கருத்துக்களை பதிவேற்றம் செய்து வந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. எமது வெற்றியின் பின்னர் சகலரும் அமைதியை பேண வேண்டாம். அனுரகுமார திசாநாயக்கா. இந்த ஜனாதிபதி தேர்தல் இலங்கை வரலாற்றை மாற்றும் தேர்தலாக அமையும். தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கா. அரசாங்கம் ஒன்றை அமைக்கவும் ஆட்சியை கவிழ்ப்பதற்காகவும் அரசாங்கத்தை மாற்றவும் தலைவர்களை மாற்றவும் நீண்ட காலமாக தேர்தல் நடத்தப்பட்டுள்ளன. ஆனால் இந்த தேர்தல் நாட்டின் முக்கிய திருப்புமுனையாக இருக்கும். எனவே வெற்றியின் பின்னர் சகலரும் அமைதியை பேண வேண்டும் என்றார். எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் ஆதரவளிக்கும் விருப்பு கட்சிகளுக்கும் வாக்களிக்கவும் ஒவ்வொரு நபர்களுக்கும் உரிமை வழங்குவதே ஜனநாயக அம்சமாகும் என்றார். தொடர்ந்தும் நாங்கள் பாதுகாப்போம் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார் அனுரகுமார திசாநாயக்கா. ரணில் விக்ரமசிங்க அமைதியான முறையில் தனது அதிகாரத்தை கையளித்துவிட்டு ஓய்வு பெறுவார் என்று நம்புகின்றேன். அனுரகுமார திசாநாயக்கா. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அமைதியான முறையில் புதிய ஜனாதிபதிக்கு அதிகாரத்தை வழங்குவார் என்றும் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கா அறிவித்திருக்கின்றார். அரசாங்கத்தின் கவிழ்ப்பதற்கும் அரசாங்கங்களை அமைப்பதற்கும் தலைவர்களை தெரிவு செய்வதற்கும் நாங்கள் இதுவரை தேர்தல்களை நடத்தியிருக்கின்றோம். வெற்றியின் பின்னர் எவ்வித அத்துமீறல்கள் மோதல்களும் ஆளாகாமல் அமைதியை காக்குமாறும் திசாநாயக்கா மக்களிடம் கோரிக்கை விடுத்து வருகின்றார். பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் விசேட பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. தேர்தல் நடவடிக்கைகள் மேற்கொள்வதற்காக பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தின் பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டு வருவதாக விமான நிலையத்தில் சுமார் 200 விமானப்படையினர் நிறுத்தப்பட்டிருப்பதாகவும் கொழும்பு ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. அடுத்த பாராளுமன்ற தேர்தலிலும் சிங்கள மக்கள் பெரும்பான்மையாக புதியவர்களையே தெரிவு செய்து அனுரகுமார திசாநாயக்காவுக்கு பெரும்பான்மையை கொடுப்பார்கள். அனுர முன்னிறுத்தப் போகும் கல்வியாளர்களை அடுத்த பாராளுமன்றத்தில் பெரும்பான்மையாக இருக்கப் போகின்றார்கள். அதேபோல் தமிழர்களும் மாற வேண்டாம். இப்போதுள்ள அனைத்தும் கவனிக்கத்தக்க அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களையும் வீட்டுக்கு அனுப்பிவிட்டு புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்து தமிழ் மக்கள் முன்வர வேண்டாம். படித்த இளைஞர்கள் கூட்டாக சேர்ந்து பிரதேச வாசத்தை மறந்து அடுத்த கட்ட தமிழ் அரசியல் நகர்வுகளை நடத்த வேண்டாம். ஆக குறைந்தது பிரதேச வாசம் பேசி அபிவிருத்தி அரசியல், பேரினவாதம், திட்டமிட்ட தமிழ் அரசியலை அழிக்க அனுப்பிய சுத்துமாத்து போன்றவரையாவது நிரந்தரமாக அரசியலை விட்டு நீக்க வேண்டாம். இவர்களில் ஒருவரையாவது மீண்டும் தெரிவு செய்யப்பட்டால் தமிழர் விடும் இறுதி வரலாற்று தவறாக அது மாறும். அதன் பிறகு தவறுவிட தமிழர் என்றொரு இனம் இருக்காது. தமிழர்களிடம் இந்த மாற்றங்கள் வர வேண்டும் என்று நினைப்பவர்கள் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். நன்றி. தமிழர்களிடம் புதிய அரசியல் கலாச்சாரம் வரட்டும்.